Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், விக்ட்ரி ஜெயிச்சிட்டோம், ஜாலியாக இருப்பீங்க. எஸ், ஃபன்னு. என்ன பேச போகிறேன் இப்போ? Press Conference நீங்கள் எல்லாரும் கேட்டதுனால ஆல்ரெடி கோச் கார்னர் போட்டோம். கோச் என்னென்ன பேசினாருன்னு நான் சொன்னேன். மிடில் ஆஃப் the innings, இருபதாவது நிமிஷம் மிடில் ஆஃப் the match இன்னிங்ஸ்ன்ற பாருங்கள், கிரிக்கெட் மாதிரி. இருபது நிமிஷத்துலேயும் முப்பத்தெட்டாவது நிமிஷம் என்ன பேசினாரு ஆல்ரெடி போட்டுட்டோம். பார்க்காதவங்க பாருங்கள். ரிவ்யூ நேற்று நைட்டே போட்டாச்சு, டக்குன்னு போய் பார்த்துடலாம். ரைட், சந்தோஷமாக வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. நம்ம கோச்சும் சாயல் புள்ளே வந்தார், அவர் தானே கேப்டன். ரைட், சொன்னாங்க, என்னப்பா congrats, your thoughts on win, இன்னைக்கு ஜெயிச்சதை பற்றி என்ன நினைக்கிறேன்னாரு. சொன்னார், திக்கியே கபடிமே அப்படின்னு அவர் வழக்கம் போல் அதே ஒரு ஸ்லாங்கில். இன் கபடியில் வந்து லாஸ்ட் ஃபியூ மேட்சஸ் எல்லா கோச்சும் எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், வின்னு, விக்ட்ரி. அதுதான் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு முன்னாடி விக்ட்ரியை தவிர வேறு எதுவுமே இல்லை. எல்லா மேட்சும் நாங்கள் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அண்ட் பிளேவை பற்றி நாங்கள் அவ்வளோ கவலைப்படல. கபடியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் தலைவாஸோட பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அண்ட் ப மக்கள் எல்லோரும் ரசிக்கணும், ஃபேன்ஸ் ரசிக்கணும், அண்ட் மெசேஜ் கொடுக்கணும் எங்கள் ஃபேன்ஸுக்கு will play வெல்லுன்னு, அதுக்காகவே இந்த பர்ஃபார்மன்ஸு. ஸோ இனிமேல் நல்லா தான் விளையாடுவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், சாகரோட இன்ஜு அன்ஃபிட் ஆகிட்டாரு, அதை பற்றி என்ன நியூஸ் சொல்லுங்கள் நியூஸ் சொல்லுங்கன்னு. அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டார். அன்ஃபிட்லாம் இல்லை, கான்சியா அன்ஃபிட்லாம் நம்ம சொல்ல முடியாது, இன்ஜுரிலாம் ஒன்றும் ஆகலையா, அவருக்கு உடம்பு ஃபீவர், அது இப்போ ரெக்கவர் ஆகிடுச்சு. நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம், சாகர் இல்லைனா கூட எங்களால் மேட்ச் ஜெயிக்க முடியும் அப்படின்னாரு. ம் சாகர் இல்லைனா கூட ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டார் அவர். ரைட், அப்புறம் பஸ்தாமி ரொம்ப நாளாக விளையாண்டாரு. கேள்வி கேட்டாங்க, காம்பினேஷன்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சாகர் இல்லாதனால தானே பஸ்தாமி விளையாட வச்சிங்க, இல்லைன்னா அவர் விளையாடி இருக்க மாட்டார் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. கோச்சு சொன்னார், எவ்ரி பிளே எல்லா பிளேயரும் எல்லா கேம்லேயும் புது புது திங்கிங் வந்துகிட்டே இருக்கும் கபடியில். அண்ட் இன்றைக்கி நாங்கள் பஸ்தாமியை யூஸ் பண்ணோம், ஃபுல் கேமு ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார். அண்ட் ஸ்ட்ராட்டஜி இன்னும் ரொம்ப முக்கியம். அண்ட் பிளேயரோட இன்னும் தோல்னா, அதாவது மெஷர் பண்ணணுமா, ஒரு பிளேயரோட பொட்டென்ஷியலை எப்படி மெஷர் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. You can decide, இது ஸ்ட்ராட்டஜியாகவும் நினச்சிக்கலாம், பிளேயரை நாங்கள் செக் பண்ணுறதுக்காக பஸ்தாமி அமிச்சதும் நினச்சிக்கலாம் அப்படி அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், அப்புறம் பொ புனேரி பல்தன் கூட next match do or die match, அது கண்டிப்பாக நீ ஜெயிக்கணும், your approach எப்படி அப்ரோச் பண்ண போகிறீங்கன்னாரு. புனேரி பல்தன் பேலன்ஸ் டீமு, அவங்கள ஈஸியாலாம் நாங்கள் எடுத்துக்க முடியாது, இன்டென்சிட்டி நிறையா இருக்கும் அந்த மேட்சில், எல்லா மேட்சும் நாங்கள் வந்து ஜெயிக்கணும் வர நிலமை. அண்ட் ஆப்போனண்ட் புனேரி பல்தனோ யாராக இருந்தாலும் சரி, எங்களோட ஃபுல் பொட்டென்ஷியல் நாங்கள் காட்டுவோம், அக்கார்டிங் டு the situation தான் நாங்கள் விளையாடுவோம். டேக்கிள்னா டேக்கிள் எடுக்கணும், ரைட்னா ரைடு எடுக்கணும், அந்த மாதிரியோட கா கான்செப்டோட தான் போவோம். அண்ட் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு win, raid is important also அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், நரேந்தர் அண்ட் விஷால் குட் காம்பினேஷனாக இருக்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் அஜிங்க்யா பவார் நரேந்தர் தானே இருந்தாங்க, அதனால் கேட்டாங்க. திருப்பி ஆனால் கபடிக்கு படாவுக்கிலே அப்படின்ற வார்த்தை திரும்ப சொல்கிறாரு. அதாவது கபடியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அண்ட் பிளேயர்ஸோட லட்சியமும் எப்போதுமே ஜெயிக்கிறது மட்டுமே இருக்காது, ஜெயிச்சு இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் பேசும். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ பர்ஃபார்மன்ஸ் should be குட். நீங்கள் நல்லா விளையாடிங்கன்னா நல்லா ஜெயிக்க போகிறீங்க. நல்லா விளையாண்டா நம்ம பிளே ஆஃப் போக போகிறோம், நல்லா விளையாண்டா போக மாட்டோம். You know Narender you know அவரும் ஒரு என்ஒய்பி தான், நியூ பிளேயர் தான். அவர் ஒன்றும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இல்லை, அவர் யங்கு தான். We have confidence, அவர் மேலே கான்ஃபிடென்ஸ் இருந்தது, பிலீஃப் இருந்தது எப்போதும் நரேந்தர். அதே பிலீஃபை நாங்கள் வந்து விஷால் மேலேயும் வைக்க ஆரம்பிக்கிறோம். சம்டைம் ஃபியூ மேட்சஸ் அவர் விளையாட வச்சோம், few few minutes and according to the situation Vishal ரொம்ப நல்லா விளையாண்ட விஷால் சால். அண்ட் என்ஒய்பி வேறு, அவர் உங்களுக்கு தெரியும், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வேணும். ஃப்யூச்சரில் போக போக நிறைய மேட்சஸ் விளையாடுவார். அண்ட் டீமில் தோக்கிறத பற்றி எனக்கு அவ்வளோ இது இல்லை, பட் போராடி தோக்கணும் அப்படின்னாரு. அவர் அமிச்சதுக்கு காரணமே தான், ஃப்ரீ மைண்டோட விளையாட சொல்லி தான் நான் அமிச்சேன். விஷாலை எதுவும் மைண்டில் போட்டு குழப்பிக்காத, அண்ட் மேட்ச் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி விளையாடு, go and play, express your செல்ஃப்னு அமிச்சேன் அப்படின்னாரு. அப்புறம் மற்ற இன்னொருத்தர் கேட்டார், வரப்போகிற மேட்சஸ் ரிமைனிங் மேட்சஸ்க்கெலாம் உன்னோட ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுங்கன்னு. மூணு மேட்ச் இருக்குது அதை பற்றி. அண்ட் புனேரி பல்தனுக்கு நாங்கள் நிறைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி, இன்னும் பண்ண போகிறோம் எவ்ரி பிளேயருக்கும். அண்ட் அவங்களோட குட் ரைடர் எப்படி ஸ்டா ஸ்டாப் ஸ்டாப் பண்ணணும், அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணணும், அதுக்கு நாங்கள் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுவோம். அண்ட் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணோம் அது எங்களோட இன்டர்னல் மேட்ரு, அந்தரிக்கு பார்த்தேன் பார்னை பத்தா சக்தான்னார். அது நாங்கள் எங்களுக்குள்ளே வச்சுக்கிறது, வெளில சொல்ல முடியாது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு. பட் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் மேட்ச், இன்டென்சிட்டியோடு விளையாடுவோம் நாங்கள் அந்த மேட்ச் அப்படின்னு. இப்போ என் பிளேயர்கிட்ட நான் சொன்னேன், டென்ஷனே எடுத்துக்காதீங்க, go game, win or lose, anything will anything is okay, but as long as you play well. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நல்லா விளையாடுங்கன்னு சொன்னதை திருப்பி சொல்லிட்டு இருந்தார். அண்ட் நான் என்னுடைய லட்சியமே ஒவ்வொரு பிளேயரும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னாரு. அபிஷேக் ஏன் கொண்டு போக மாட்டாருன்னு தான் தெரில, பத்தொம்பது மேட்ச் ஆச்சு. அவர் சொன்னார், என்னோட லட்சியமே எங்கள் பிளேயர் தமிழ் தலைவாஸ் பிளேயர் இன்னொரு ஸ்டெப் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கொண்டு போகணும்னு. ஸோ இது சொன்னார். அண்ட் இன்னும் ஒரு கேள்வி, ஹிமான்ஷுவை பற்றி உன்னோட தாட், உன்னோட ஒப்பீனியன் நான் டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் ஒரு very good raider, strong man, you know ஸ்பீடாக விளையாடுவார். அண்ட் நாலு பாயிண்ட் ரைடு எடுத்தார், பார்க்கலையா நீங்கள்? நாலு பாயிண்ட்லாம் எடுத்தார் இல்லையா? அண்ட் குயிக்லி எடுத்தார். அது ஃபியூச்சருக்குள்ளேயே அச்சா ஹே அண்ணா, ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னார் அவர். ஹிமான்ஷுவை பற்றி பட்டுப்படாமலும் சொல்லிட்டு போயிட்டார். சாயில் கூட வந்தார்லே கேப்டன், அவரை கேட்கணுமேனு ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. நீ ஒரு ஐஃபை எடுத்துட்ட, நரேந்திர சூப்பர் டென் எடுத்துட்டாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு. அவர் சொன்னார், I'm I'm very happy, நான் சந்தோஷமாக இருக்கேன். இன்றைக்கி எங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா விளாண்டாங்க அண்ட் ரைடர்ஸும் ரொம்ப நல்லா விளாண்டாங்க. கம்மிங் மேட்சஸில் அதே மாதிரி விளையாடி நாங்கள் ஜெயிப்போம். டிஃபென்ஸ் நல்லா விளையாண்டாருன்னாரு. சாகர் வேறு இல்லை, என்ன சொல்ல வர்றாருன்னு எனக்கு தெரியல, உங்களோட கணிப்புக்கே விட்டுறேன் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. டிஃபென்ஸ் இன்றைக்கி ரொம்ப நல்லா விளாண்டாங்கன்னாரு. எனிவே, இதான் சாஹில் குலியா சொன்னது. இதோட Press Conference முடிஞ்சுச்சு. நானும் என்னோட ஸ்பீச்சை பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.